மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம். Welcome to the show Manjal Veyil Maalai. இன்னைக்கும் உங்களுக்கு பிடிச்சமான சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு. என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? நானும் ரெடியா இருக்கேன். வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். பாடியை சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கும் உடம்ப ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கும் ஒரு சிறந்த வழி என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யோகா தாங்க. அந்த யோகாசனத்தை தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனமா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த ஆசனம் என்ன, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து பரிவிர்த்த உஷ்ட்ராசனா. பரிவிர்த்தனா ட்விஸ்டிங் பண்றது, உஷ்ட்ராசனானா கேமல் போஸ். எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. பரிவிர்த்த உஷ்ட்ராசனா அதோட பயிற்சி ஆசனங்கள்ல பார்த்துடலாம். பயிற்சி ஆசனம் 1, புஜங்காசனா. கால்களை நீட்டிட்டு தண்டாசனா உட்காந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே வஜ்ராசனம் வந்துடலாம். கைகளை முன்னாடி நீட்டிட்டு அப்படியே கவிழ்ந்து படுத்துக்கலாம். கைகள் ரெண்டும் மார்பு பக்கவாட்டில் வச்சுட்டு அப்படியே நல்லா கையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி நல்லா வந்து உங்கள் தோள்பட்டை நல்லா வந்து விரிச்சிட்டு பின்னோக்கி அப்படியே பார்க்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பயிற்சி ஆசனம் 2, வஜ்ராசனாலே உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு அப்படியே இடுப்பில் வந்து கொஞ்சம் கை வச்சுக்கோங்க. அப்படியே இப்படி முட்டி போட்ட மாதிரி எழுந்துக்கலாம். அப்படியே உட்காரலாம். இந்த மாதிரி வந்து நிறைய டைம் வந்து செஞ்சுட்டே வரலாம். 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
அடுத்த பயிற்சி ஆசனம் 3, அர்த்த உஷ்ட்ராசனம். இதுலேயே இப்போ நம்ம வஜ்ராசனாலே உட்காந்துருக்கோம். அப்படியே முட்டி போட்டுடலாம். முட்டி போட்டுட்டு ரெண்டு கால் முட்டியும் சேர்ந்துருக்கணும், ரெண்டு குதிக்கால்களும் சேர்ந்துருக்கணும், எல்லாமே சேர்ந்துருக்கணும். இடுப்பில் கை வச்சுட்டு அப்படியே நம்ம புஜங்காசனால வந்து நம்ம எப்படி வந்து நம்மளோட முதுகு தண்டை பின்னோக்கி வளைச்சோமோ அதை மாதிரி வந்து நம்ம வளைக்க போகிறோம். இதில் வந்து பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த இடத்துல இருந்து பெண்ட் பண்ணக்கூடாது. இந்த இடத்துல அடிப்பகுதியில் நம்ம இதுலேருந்து அப்படியே பெண்ட் பண்ணணும். அதாவது உங்களோட பட்டை வந்து இப்படி முன்னோக்கி இப்படி தள்ளணும். இப்படி தள்ளிட்டு மார்பு பகுதி நல்லா விரிச்சிட்டு அப்படியே வந்து பின்னோக்கி வந்து வளைப்போம். இதுலேயே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். பொறுமையாக அப்படியே வந்து உட்காருங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது அர்த்த உஷ்ட்ராசனம். பாதி தான் பண்ணியிருக்கோம். உஷ்ட்ராசனால வந்து பாதி பண்ணியிருக்கிறதுனால அர்த்த உஷ்ட்ராசனம். இப்போ அப்படியே வந்து நம்ம உஷ்ட்ராசனம் பண்ணிடலாம். எல்லாம் அதே மாதிரி தான். அதே மாதிரி முட்டி போட்டுக்கோங்க. ரெண்டு காலுமே சேர்த்து வச்சுக்கலாம் முட்டி. அதுக்கப்புறம் அப்படியே இதையும் சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ அந்த மாதிரி வச்சுட்டு உங்களால் பண்ண முடியலன்னா கொஞ்சமாக வேணால் நீங்கள் போய் தள்ளி வச்சுக்கலாம். கால்களுக்கும் கொஞ்சம் இடைவெளி வச்சு இப்போ தள்ளி வச்சுக்கலாம். சில பேருக்கு சேர்த்து வச்சா வரும், சில பேருக்கு வந்து சேர்த்து வைக்கலான்னா வராது. ஸோ அதனால இப்படி எப்படி உங்களுக்கு வருதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போது கைகளை முன்னோக்கி அப்படியே வச்சுட்டு ஒவ்வொரு கையாக வலது கையை கொண்டு வந்து பின்னாடி சுற்றி வந்துட்டு உங்களோட வலது காலை பிடிக்க போகிறீங்க, குதிக்காலை. அதே மாதிரி இடது கையை வந்து சுழற்சி பண்ணிட்டு உங்களோட இடது காலை வந்து குதிக்காலை பிடிக்க போகிறீங்க. இப்போ அதே மாதிரி உங்களோட உடம்பை முன்னோக்கி தள்ளிட்டு மார்பு பகுதியை விரிச்சிட்டு தலையை வந்து பின்னோக்கி வந்து இப்படி போகிறீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். எப்படி போகணுமோ அதே மாதிரி வரும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம ஆசனாக்கு போயிடலாம். பரிவிருத்த உஷ்ட்ராசனா. அதே மாதிரி முட்டி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நான் வந்து ரெண்டு காலையும் சேர்த்து வச்சு பண்ணுறேன். முன்னாடி வந்து தள்ளி வச்சு பண்ணோம், இப்போ வந்து சேர்த்து வச்சு பண்ணுறேன். கைகளை வந்து முன்னாடி வச்சிடலாம். ஒரு கையை மட்டும் சுழற்சி பண்ணி இடது கையை சுழற்சி பண்ணி இடது காலோட குதிக்கால் பிடிக்கிறோம். நல்லா அப்படியே பெண்ட் பண்ணுறோம். ஒரு கை மட்டும் நல்லா அப்படி மேலே தூக்கிட்டு இந்த பக்கம் அப்படி இப்படி வந்து பெண்ட் பண்ண போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம வலது பக்கம் வந்து பண்ணிடலாம்.
வலது கையை கொண்டு வந்து வலது காலில் வந்து குதிக்கால பிடிக்கிறோம். இந்த கையை வந்து இப்படி நல்லா மேலே தூக்குறோம். ஒரு கை வந்து இப்படி வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா இப்படியும் பெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு எப்படி வருதோ பாருங்க. நல்லா முன்னோக்கி பண்ணிட்டு இப்படி பார்க்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே வந்து நம்ம மாற்று ஆசனம் பண்ணிடலாம். ஏன்னா நம்மளோட முதுகு தண்டு பின்னோக்கி வளைஞ்சதுனால மாற்றா வந்து நம்ம வந்து முன்னோக்கி இப்போ வளைய போகிறோம். அப்படியே வந்து நம்ம பாலாசனம் பண்ணிடலாம். எந்த ஆசனம் வேணாலும் பண்ணலாம். முன்னாடி குனிறது எந்த ஆசனம் வேணாலும் பண்ணலாம். பச்சிமோட்டாசனா, பாலாசனா, சுக்காசனாலாம் உட்காந்துட்டு அப்படியே முன்னாடி குனிறது எது வேணாலும் பண்ணிக்கலாம். இதுல இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பரிவர்த்த உஷ்ட்ராசனா, அது வந்து ஃபர்ஸ்ட் பாதி வந்து அர்த்த உஷ்ட்ராசனா வந்து பழகிக்கோங்க. இதெல்லாம் பண்ணா மட்டும்தான் அர்த்த உஷ்ட்ராசனா, உஷ்ட்ராசனா இது செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பரிவர்த்த உஷ்ட்ராசனா வந்து நல்லாவே உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். அதில் நான் சொன்ன மாதிரியே வந்து ரெண்டு முட்டியுமே வந்து நீங்கள் சேர்த்து வச்சுக்கலாம், இல்லைன்னா தள்ளியும் வைக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் தள்ளி வச்சே பழகுங்க. இப்போ தான் நான் யோகா பண்ண ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் கால் முட்டி கொஞ்சம் தள்ளி வச்சுட்டே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா வந்துட்டக்கப்புறம் சேர்த்து வச்சுட்டு நீங்கள் பண்ணலாம். இது பண்ணுறதுனால என்ன பயன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களோட கால் பகுதிகளுக்கு வந்து ரொம்பவே நல்லது, இடுப்பு பகுதிக்குமே ரொம்ப நல்லது. நம்ம பெண்ட் பண்ணுறதுனால வந்து நம்மளோட மார்பு கூட நல்லாவே விரியும். அது இல்லாமல் வந்து நம்மளோட தொண்டை பகுதியும் பார்த்தீங்கன்னா வந்து நல்லாவே வந்து இப்படி எக்ஸ்டெண்ட் ஆகும். அப்போ என்ன ஆகும்னா நம்மளோட இப்போ தைராய்டு கிளாண்ட் இருக்காங்க, தைராய்டு கிளாண்ட் இருக்கும், அது வந்து அதில் இருக்க சுரக்கிற ஹார்மோன் வந்து அதிகமானாலும் பிரச்சனை, கம்மியானாலும் பிரச்சனை. ஸோ அதனால வந்து தைராய்டு பிரச்சனை உள்ளவங்களுக்கு வந்து தாராளமாக வந்து இந்த செய்யலாம். அதே மாதிரி வந்து மார்பு கூடி விரியறதுனால வந்து உங்களோட மூச்சு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே நல்லாவே தீரும். நுரைய நல்லா லங்ஸுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட அப்டமனும் வந்து நல்லாவே நேராக வந்து இப்படி ஸ்ட்ரெச் ஆகும். உங்களுக்கு பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நல்லா இப்படி பின்னோக்கி வளையும் போது இங்கே கீழே இருக்கிறதுல இருந்து இந்த வயிற்று பகுதி வந்து நல்லாவே உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகும். அதனால வந்து உங்களோட அப்டமன் ஆர்கன்ஸ்க்கு வந்து உள்ள இருக்க ஆர்கன்ஸ்க்கு எல்லாமே வந்து நல்லா மசாஜ் பண்ண மாதிரி உங்களுக்கு இருக்கும். இது பண்ணி முடிச்சிட்ட அப்புறம் கண்டிப்பாக வந்து மாற்று ஆசனம் செய்யணும். ஏதாவது ஒரு ஃபார்வர்ட் பெண்ட், அதாவது வந்து நீங்கள் பாலாசனா, அதாவது இந்த ரேபிட் போஸ் நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா உட்காந்துட்டு கால் நீட்டிட்டு வந்துட்டு அப்படியே முன்னாடி குனியலாம், அந்த மாதிரியும் பண்ணலாம். ஏதாவது வந்து ஒரு ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு பேக் பெண்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வந்து இடுப்பு பகுதி வலிக்க ஆரம்பிச்சிரும். அதனால இந்த ஆசனம் வந்து முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். வேர்ல்ட் வைடு நிறைய லாங்குவேஜஸ் இருக்குங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான லாங்குவேஜ் இங்கிலீஷ் தான். இந்த இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தா உலகம் ஃபுல்லாக எங்கே வேணால் நம்மளால் போய் வந்துட்டு வாழ முடியும். ஸோ அந்த இங்கிலீஷை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்க ரெடியாக இருக்கேன். நீங்களும் ரெடியாக இருக்கீங்களா? வாங்க போகலாம்.
English ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் என்ற தலைப்பிலே அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஆங்கில வார்த்தைகளை எப்படி நாம் அமைப்பது, எதை சொல்லலாம், எதை சொல்லக்கூடாது, எதை பயன்படுத்தலாம், எதை பயன்படுத்தக்கூடாது என்பதையெல்லாம் தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். குறிப்பா பார்த்தீங்கன்னா டினை அப்படின்னு ஒரு வேர்ப் இருக்கு, மறுத்தல். இந்த மறுத்தல், டினை அப்படிங்கிறது ஒரு வேர்ப், ஒரு ஆக்ஷன், ஒரு செயலை குறிக்கக்கூடிய ஒரு சொல் இந்த டினை அப்படிங்கிறது. மறுத்தல் அப்படிங்கிறது ஒரு செயல். அதை நம்ம கண்ணால பார்க்க முடியாது. எழுதுறத கண்ணால பார்க்கலாம், நீந்தறத கண்ணால பார்க்கலாம், அடிக்கிறத கண்ணால பார்க்கலாம். ஆனா இந்த மறுத்தல் அப்படிங்கிறத கண்ணால பார்க்க முடியாது. அது வந்து என்ன, அப்டிராக்டா மனதிலேயே எழக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, உணர்ச்சிகளுடைய வெளிப்பாடாக வரக்கூடிய ஒரு செயல். அதுதான் இந்த மறுத்தல் அப்படிங்கிறது. அப்ப இந்த மாதிரியான வேர்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெசன்ட் கண்டினியூவஸ் அப்படிங்கிற வேர்பு பிளஸ் ஐஎன்ஜி வராது அப்படின்னு சொல்றாங்க. Deny plus ING, deny plus ING, denying. நான் சொல்றத அவ மறுக்கிறா. எப்படி? நான் சொல்லுகிறேன், நான் சொல்வதை அவள் மறுக்கிறாள். எங்க வீட்டில் இதே தான் வேலை. நான் ஒன்று சொல்லுவேன், அவ ஒன்று சொல்லுவா. நான் ஒன்று சொல்லுவேன், அவ ஒன்று சொல்லுவா. நான் சொல்றதை அவ ஒத்துக்கவே மாட்டா. இதுதான் வீட்டில் நடக்குது. நான் சொல்வதை அவள் ஒத்துக்கவே மாட்டா. அவள் அப்படின்னா என்ன? ஷி, அவள் என்ன செய்கிறாள்? மறுக்கிறாள், மறுத்து கொண்டு இருக்கிறாள். பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல என்ன வரும்? Is, she is denying.
She is denying. அவள் மறுத்து கொண்டு இருக்கிறாள். She is denying. அவள் மறுத்து கொண்டு இருக்கிறாள். அது வராதுன்னு சொல்றாங்க. இதை நம்ம என்ன பண்ணணும்? யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணலாமா வேணாமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா யூஸ் பண்ணக்கூடாது. She is denying வராது. ஏன்? இது உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய, சென்ஸை வெளிப்படுத்தக்கூடிய, ஃபீலிங்ஸை வெளிப்படுத்தக்கூடிய விஷயம் வந்து கண்டினியூஸாக வராது. எப்படி வராது? கண்டினியூஸாக வராது. அப்படிங்கிறதுனால present continuous is not possible. அப்போ என்ன எழுதணும்? அப்போ எப்படி நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க? She denies. She denies. D-E-N-I-E-S. Denies. She denies அப்படின்னு present tense, simple present tense நீங்க பயன்படுத்தணும். She denies. She is denying அப்படிங்கிறது பதிலாக she denies. She is loving அப்படிங்கிறது பதிலாக she loves. She is liking, அவள் விரும்பி கொண்டிருக்கிறாள் அப்படிங்கிறது பதிலாக she likes. She is feeling அப்படிங்கிறது பதிலாக she feels. She is hearing அப்படிங்கிறது பதிலாக she hears. She is liking அப்படிங்கிறது பதிலாக she likes. She is having அப்படிங்கிறது பதிலாக she has. She is having அப்படிங்கிறது பதிலாக she has. இதெல்லாம் கண்டினியூஸ் டென்ஸில் வராது. டினையிங் வராது, அக்ரீயிங் வராது. லுக் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு வேர்பு, ரொம்ப ஃபெமிலியரான ஒரு வேர்ப் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லுக்கு, இந்த லவ், இந்த feel, these are all சென்சரி வேர்ப்ஸ், கண்ணால் பார்க்கக்கூடியது, கண் பார்க்கிறது, லுக்கு, லவ், ஃபீல் பண்றது, ஃபீல் பண்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா மனதிலே எழக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. லுக்கிங், லவ்விங், ஃபீலிங். கண்டினியூஸ் டென்ஸ்ல போட்டீங்கன்னா என்ன ஆகும்? Verb plus ING. Looking, loving, feeling. இதை நம்ம எப்படி சொல்லுவோம்? I am looking, I am loving, I am feeling. இதுக்கு பதிலா இது சொல்லக்கூடாது. இதுக்கு பதிலா என்ன நம்ம சொல்ல போறோம் அப்படிங்கிறத நீங்க திங்க் பண்ணி வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை இவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் சொல்ல போற விஷயம் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம மரங்களை பத்தின நிறைய விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாகவே இந்த உலகத்துல ரொம்ப அதிக நாள் வாழக்கூடிய ஒரு உயிரினம் இருக்கு அப்படின்னு சொன்னா அது மரம் தான். ஏன்னா மரத்தோடைய வயசு அப்படின்னு கேட்கும் போதெல்லாம் சும்மா சராசரியாவே இது ஒரு 500 வருஷம், இது ஒரு 600 வருஷம் அப்படின்ற மாதிரி வருஷத்துக்கு வருஷம் கணக்கா சொல்லிக்கிட்டே போவாங்க. ஆனா அப்படிப்பட்ட மரங்களை அழிக்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய வேதனை அதனால வார்த்தைகளால் வர்ணிக்கவே முடியாது. பட் இருந்தாலும் இந்த மரங்களை பத்தின நிறைய விஷயங்கள் சுவாரஸ்யம் அடங்கினதாவே இருக்கு. அதெல்லாம் பத்தி தான் நம்ம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். ஒரு மரத்துடைய சராசரியான வாழ்நாள் அப்படின்னு பார்க்கும்போது எப்படி பார்த்தாலும் ஒரு 1000 வருஷம் 1500 வருஷம் அதால் வாழ முடியும். அதோடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு, காற்றுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி, தண்ணி தன்மைக்கு ஏற்ற மாதிரி மாறும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் இருந்தாலும் ஒரு சில மரங்கள்லாம் பெருசாக வளர்ந்ததுக்கு அப்புறமா அதுக்கு தேவையானதை அதுவே பார்த்துக்கும். அதனால பெருசாக அதற்காக மெனக்கெடணும் அப்படின்ற அவசியமே இருக்காதுன்ற மாதிரிலாம் மரங்கள் வளர செய்தான். முன்னாடிலாம் நமக்கு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, மரத்தை அறுத்து பார்க்கும்போது அதோடைய ஸ்டெம்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரவுண்டும் அதோடைய ஒவ்வொரு 10 வருஷத்துக்கான வயசை சொல்லும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அதையும் தாண்டி அதோடைய கிளைமேட் சேஞ்சே முன்னாடியெல்லாம் அதை வச்சு ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கிறதாவும் சொல்றாங்க. அதுக்காக நீங்க மரத்தை மொத்தமாக இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. மரத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டான கிளையை அறுத்தாலே என்ன மாதிரியான கிளைமேட்டாக இருக்க போகுது அண்ட் அடுத்து கொஞ்ச நாளைக்கு கிளைமேட் எப்படி வரப்போகுது அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்மளால அந்த மரத்தோடைய ரிங்ஸ்ல இருந்தே ப்ரொடெக்ட் பண்ண முடியும்னு சொல்றாங்க. மரங்கள் எல்லாமே ஒண்ணுக்கு ஒன்று கம்யூனிகேட் பண்ணிக்கும். அது இல்லாம எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா அதை டிஃபெண்ட் பண்றதுக்காக. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, மரத்துல நிறைய பூச்சியெல்லாம் அரிக்க ஆரம்பிக்கும். அப்படி அரிச்சே அந்த மரங்கள் எல்லாமே போகவும் செஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக ஒவ்வொரு மரமுமே கம்யூனிகேட் பண்ணிக்குமா, தன்னுடைய இந்த மாதிரி பூச்சிக்கிட்ட இருந்து அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக, தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக மரங்கள் எல்லாமே கம்யூனிகேட் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அது வயா ரூட்ஸாக கூட இருக்கலாம், ஒரு ரூட்லேருந்து இன்னொரு ரூட்டுக்கான கம்யூனிகேஷனாக கூட இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னும் போது இந்த மரங்களுடைய பிரான்ச்சஸ் மூலியமாகவும் அதை கம்யூனிகேட் பண்ணிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மரங்கள் எல்லாமே சவுண்ட் வேவ்ஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பொதுவாகவே ஏதோ ஒரு ரூமுக்கு நம்ம சவுண்ட் ப்ரூஃப் போடணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? உடன் ரீஃபர் தான் அடிப்பாங்க. என்ன காரணம்னா ஈஸியாக அதோடைய சவுண்ட் வேவ்ஸ் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய லெவலில் தான் இருக்கும். அது இல்லாமல் ரொம்ப அடர்ந்த காட்டுக்குள்ளே நீங்கள் உட்காந்துட்டு இருக்கு, உங்களை சுற்றி மரங்களாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு துளி சவுண்டு கூட உங்களுக்குள்ளே வராத மாதிரி அதால் பண்ண முடியுமா? அந்த அளவுக்கு சவுண்ட் கண்ட்ரோலபிளாக இருக்கக்கூடியதான் இந்த ட்ரீஸ். மரங்கள் எல்லாமே ஒரு காலத்தில் வழிகாட்டியாகவும் இருந்திருக்கு. ஏதோ ஒரு வழி வழியாக போயிட்டு இருக்கும் போது திடீர்னு நம்ம தொலைஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒவ்வொரு மரத்தையுமே அடையாளமாக வச்சிருப்பாங்களாம். உதாரணத்துக்கு ஒரு கலர் ஆஃப் சாயத்தை பூசிட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வழியில போனோம்னா இந்த கலரை ஃபாலோ பண்ணி போகும்போது நம்ம இந்த இடத்துக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு அசம்ஷன்ல முன்னாடியே அந்த மாதிரியான வேலைகள்லாம் ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்களாம். அதனாலேயே யாராவது ஒருத்தங்க வழிபோக்கில் போறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு அடையாளமாக காட்டணும் அப்படின்னா இந்த கலரை ஃபாலோ பண்ணிப்பாங்கப்பா, கரெக்டாக போயிடலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒவ்வொரு மரமுமே அவங்களுக்கு வேயை கொடுக்குற மாதிரி ஒரு நல்ல வழிகாட்டியாக தான் இருந்திருக்கான். தண்ணீருடைய தன்மையை ரொம்ப தூய்மையாக மாத்துறது அப்படின்னா அது இந்த மரத்தாலேயே முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய மரங்கள் இருக்க செய்து நீங்க தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறமா அதை அப்படியே ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய தூய்மையான தண்ணி அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கோகோனட் வாட்டர், இளநீ எல்லாமே அப்படித்தானே உருவாகுது. அந்த மாதிரி எப்பவுமே ஒரு தண்ணியை வந்து தூய்மையாவோ இல்லை ஃபில்டரைஸ்டாவோ மாற்றணும் அப்படின்னா அதோடைய பர்ஃபெக்ட் பியூரிஃபையர் அப்படின்னு சொன்னா அது மரத்தை தவிர வேற எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. மரத்துடைய வளர்ச்சி மட்டும் எப்பவுமே முழுசா இருக்காது. ஒவ்வொரு பாகங்களுமே ஒவ்வொரு டைம்ல ஒவ்வொரு வருஷங்கள்ல தான் வளரும் அப்படின்னு சொல்றாங்க. பல வருஷமா ஒரு மரம் வளர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அப்போ அது வளர்ச்சிக்கான விஷயங்கள் தானே. அதனால ஒவ்வொரு உறுப்புகளுமே அந்த மரத்துல கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர்ந்துகிட்டு இருக்கும். ஒரே அடியா ஒரே டைம்ல எல்லாமே வளராது அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில மரங்களை பத்தின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாள் பத்தின அமேசிங்கான நிறைய விஷயங்களை இந்த செக்மெண்ட் வழியா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் பிப்ரவரி 23ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த பிப்ரவரி 23 என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த திரைப்பட இயக்குனர் RC சக்தி அவர்களுடைய நினைவு தினம். 2015ஆம் ஆண்டு பிப்ரவரி 23ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இன்றைய இளைஞர்களுக்கு இவரை பற்றியான அறிமுகம் இருக்காது என்று நினைக்கின்றேன். RC சக்தி அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களை வைத்து தர்மயுத்தம் மற்றும் விஜயகாந்த் அவர்களை வைத்து மனக்கணக்கு, கமலஹாசன் அவர்களை வைத்து உணர்ச்சிகள், ராஜேஷ் லட்சுமி அவர்களை வைத்து சிறை போன்ற படங்களை இயக்கி பிரபலமானவர். தன்னுடைய படங்களில் அனைத்திலும் மிக சாதாரணமான வசனங்களையும் யதார்த்தமான காட்சிகளையும் வைத்து புகழ் பெற்றவர் RC சக்தி அவர்கள். தன்னுடைய இளம் வயதிலேயே இவர் கல்வியின் மீது நாட்டமில்லாமல் திரைப்படங்களை இயக்குவதிலேயே அதிக ஆர்வம் காட்டினார். தன்னுடைய நண்பர்களுடன் இணைந்து நாடக கம்பெனியை RC சக்தி அவர்கள் உருவாக்கினார். பின்னாளில் சென்னை வந்து பொற்சிலை என்ற படத்தில் உதவி இயக்குநராக அறிமுகமானார். 1972ஆம் ஆண்டு கமலஹாசன் அவர்களை வைத்து உணர்ச்சிகள் என்ற படத்தில் இவர் இயக்குனராக அறிமுகமானார். இந்த படத்திலேயே பால்வினை நோய்கள் சம்பந்தமான பிரச்சனைகளை மிகச்சிறப்பாக கதைக்களமாக வைத்து இந்த படங்களை இவர் எடுத்திருப்பார். இது கமலஹாசன் அவர்களுக்கு ஒரு புகழ்பெற்ற படமாக அமைந்தது. இவருடைய இறப்பின் போது கமலஹாசன் அவர்கள் கூறியது என்னவென்று சொன்னால், என்னுடைய குரு, என்னுடைய மிகச்சிறந்த நண்பர் என்று சொன்னார். கமலஹாசன் அவர்களுக்கு அதாவது திரைப்படத்தை இயக்குவதற்கும் திரைக்கதை எழுதுவதற்கும் கற்றுத்தந்தவர்களில் ஒரு குருவாக கருதப்படுபவர் RC சக்தி அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய இந்த படம் மட்டும் கிடையாது, மிகச்சிறந்த படங்களான மனிதனில் எத்தனை நிறங்கள், அதே மாதிரி தாலிதானம், தவம், வரம், கூட்டுப்புழுக்கள் போன்ற பல படங்களை, அம்மா பிள்ளை போன்ற பல படங்களை இயக்கி புகழ் பெற்றவர் நம்முடைய RC சக்தி அவர்கள். இவருடைய சிவகுமார் அவர்கள் பல படங்களில் நடித்திருக்கிறார். நம்முடைய RC சக்தி அவர்களை இயக்குனராக கொண்டு, அதிலும் குறிப்பாக அந்த சிறை படம் வந்து மிகவும் பிரபலமாக பேசப்பட்ட படங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இவர் இறப்பின் போது என்னை மிகச்சிறந்த ஒரு நடிகராக வளர்த்தெடுத்துவதில் RC சக்தி அவர்கள் முக்கிய பங்காற்றியவர் என்றும் குறிப்பிட்டார். அதே போல லட்சுமியை ஒரு மிகச்சிறந்த கதாநாயகியாக, நடிகையாக தன்னுடைய அனைத்து படங்களிலுமேயே அந்த நடிப்பில் வார்த்தெடுத்தவர் என்று சொன்னால் RC சக்தி அவர்களையே சாரும். இப்படிப்பட்ட புகழ்பெற்ற இந்திய திரைப்பட இயக்குனராக விளங்கிய RC சக்தி அவர்களுடைய நினைவு தினம் இந்த பிப்ரவரி 23ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.